நிறைவேற்றணும். ஆனால் தேர்தல் அறிக்கை முழுவதும் நிறைவேற்றி விட்டோம் என்றாங்க. இன்னும் தேர்தல் அறிக்கை நிறைவேற்றப்படாமல் இருப்பது எங்களுக்கு காதிலே பூ சுற்றக்கூடிய வேலையாக இருக்கிறது அப்படின்றத கண்டித்து இன்று காதில் பூ வைக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அரசாணை 149 என்பது எங்களை மென்று கொன்று தின்று கொண்டிருக்கிறது. இந்த அநியாய அர்த்தமற்ற அரசாணையை உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ரத்து செய்து, ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை என்றெல்லாம் வர்ணித்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்னும் அவர் அரசாட்சியிலே இன்னும் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருக்கிறது. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக இன்னும் கிடப்பிலே கிடக்கிறது என்பதுதான் எங்களுக்கு வேதனையின் உச்சமாக இருக்கிறது.
தமிழ்நாடு முழுசும் எவ்வளோ பேர்?
தமிழ்நாடு முழுவதும் ஒரு 40,000 பேர் தேர்ச்சி பெற்று போனேன். ஒரு 4,000 பேர் எந்த வேலையும் இல்லாமல் இருக்கிறோம். அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறோம். நிதி பற்றாக்குறைனாங்க. நாங்கள் போய் கேட்டோம், அரசுகிட்ட கேட்டோம், எப்பா எங்ககிட்ட இப்போ நிதி பற்றாக்குறைனாங்க. அப்போ எங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா தற்காலிக ஆசிரியராக கொடுத்தாங்க. 12,000 ரூபா 15,000 ரூபா. நாங்கள் என்ன சொன்னோம், நிதி பற்றாக்குறை தானே, 12,000 ரூபா கொடுத்து ஏன் கவர்மெண்ட் கஷ்டப்படுறீங்க, 10,000 ரூபா கொடுங்க, ஆனால் பெர்மனெண்ட் போஸ்ட்டாக கொடுங்க, 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு என்னை நிரந்தரம் பண்ணுங்க, 100 நாள் வேலை திட்டத்தில் போனால் கூட ஒரு அத்தாரிட்டி இருக்கும், 10,000 ரூபா சம்பளத்துக்கு இங்கே சொல்கிற அந்த தற்காலிக ஆசிரியருக்கு ஒரு அத்தக்கூலியாக இருக்கிறோம். எதுவுமே பண்ண மாட்டாங்க. நிதி இல்லை என்பதை விட திராவிட அரசில் நீதி இல்லை என்பதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. இளங்கோவன், மாநில ஒருங்கிணைப்பாளர், மதுரை.
இந்த பிரதிநிதிகளை அழைத்து.